அடா அருணாச்சலத்துக்கு வந்தாச்சு. 2 மாதம் 2 யுகமாக இருந்தது அருணாச்சலா. அதாவது ஓர்த்திடும் உயிரின் சேட்டையை ஒடுக்கி அப்படின்னு சொல்கிறார் ரமணர். நம்மளோட சேட்டைகள் எல்லாத்தையும் ஒடுக்கி இந்த அருணாச்சலம் என்ன பண்ணுறது, பர்வதம் ஒருதனம் இதனை, இதை வந்து நினைத்திட கருதிட கொள்ளாமலே கொள்ளும் உயிர்கொலி, இதனால கெட்டவர் எத்தனை பேரோ அப்படின்னு பகவான் வந்து அருணாச்சலத்து மேலே அவ்வளோ ஒரு சுவாதீனமாக சொல்கிறார். இது வந்து ஈஸ்வரனோட ஸ்தூல ரூபம். அதனால தான் இங்கே எல்லாம் சுற்றின்னு இருக்கோம். இந்த மலையை தரிசனம் பண்ணாலே போகிறோம். அதுதான் அருணாச்சலேஸ்வரர் இந்த மலை தான் இங்கே. பாருங்க, சத்யா கஃபே பீஸா பீட்சா அப்படிதான் சொல்லணும். என்னால் கண்டினியூஸாக கூட பேச முடியல. அங்கே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தா அண்ணா தெரிகிறார் அப்பா இங்கே அருணாச்சலம். அதான் இந்த மலை வந்து அது என்னமோ உள்ளே பண்ணும். ஸ்லோ பாய்சன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒடுக்கிடும், மனசை ஒடுக்கிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இடம் இது. அப்பா வந்து கார் ஓட்ட தெரியுமா? தெரியாது. பைக் ஓட்ட தெரியுமா? எனக்கு தெரியாது. கார் இருக்கா? இல்லை, இருந்ததும் கொடுத்தாச்சு. சரி, அப்போ சைக்கிளாவது, சைக்கிள் ஓட்டவும் தெரியாது, இல்லவும் இல்லை. பரவாயில்ல, நீ ஆத்மஸ்வரூபம். அவனை அப்படியே நீ எப்படி இருக்கியோ நான் உன்னை ஆத்மாவாக பிரம்மமாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிற மலை, ரகசியம் சொல்கிற மலை இது. நான் என்னோடய லைஃப்லேருந்து எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், நீங்கள் உங்களோட இதுலேருந்து கொடுத்துக்கலாம். இதை வந்து காந்தம், காந்தமலை காந்தம் இரும்பு போல் கவர்ந்து என்னை விடாமல் கலந்து என்னோடு இருப்பாய் அருணாச்சலா அப்படின்னு சொல்லிட்டு ரமணர் சொல்கிறார். அகிலம் பழுத்திடும் அருணாச்சலா, உன்னை பழிக்குங்கிறார். ஏன் பழிக்கும்னா ஆண்டியனை அகட்டிடு, பாதியில் நான் அம்போன்னு விட்டுவிட்டு போயிடாத அருணாச்சலா அப்படிங்கிறார். அருணாச்சல புராணத்தை வந்து தைரியமாக சொல்லுவேன். இந்த ஹிஸ்ட்ரிலாம் அருணாச்சல புராணத்தில் சொல்லியிருக்க. என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து அம்பாள் கௌதம ஆசிரமத்தில் வந்து தபஸ் பண்ணி சக்தி வந்து இங்கே ஒடுங்கின இடம் இது. அர்த்தநாரி ஸ்வரூபமாக இங்கே அம்மை அப்பனா காட்சி கொடுக்குறாரு அப்பா. அதான் இது தேஜோலிங்கம், லிங்கோத்பவமூர்த்தி. இங்கே வந்து அம்பாள் வந்து தபஸ் பண்ணுறா கௌதமாசிரமத்தில். கௌதமர் போற்றும் கருணை மாமலையே கடைக்கணி தாழ்வாய் அருணாச்சலா. அதே மாதிரியே ஒருவில சக்தி ஒடுங்கிட ஓங்கும் அருணாச்சலம் என்றது அப்படின்னு நம்ம பகவான் ரமணர் சொன்னார். நான் அப்படியே என் ரூம்லேருந்து பெரும்பாக்கம் ரோட்லேருந்து நேராக நடந்து வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கிட்டே வந்துட்டேன். இதில் என்னென்னா, கொஞ்ச நாளில் போய் ரமணாசிரமத்தில் இந்த வேத பாராயணம்லாம் இருக்குது, அதுக்குள்ளே டிஃபன் சாப்பிட்டுட்டு போகணும். அப்புறம் சேஷாத்ரி ஆசிரமத்துக்கு போகணும். நமோ ரமணா.